தமிழ்நாடு கவர்மெண்ட் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒரு 2 இயர்ஸ் பேக் வந்து நமக்கு காவல் உதவி ஆப்னுங்கிறத ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது நம்ம எல்லா அவேர்னஸ் மீட்டிங்லையும் நம்ம எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்கோம். அதில் ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர் என்ன இருக்குன்னா, இப்போ இந்த மாதிரி கிரிட்டிக்கலான ஒரு சமயத்தில் நமக்கு ஃபோனை எடுத்து கூட நம்மளால டயல் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் வரும். அப்படின்னா அந்த மொபைலில் நம்ம மொபைலில் அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருந்தோம்னா அதை 3 டைம்ஸ் ஷேக் பண்ணாலே போயிடும், போதும். அது எஸ்ஓஎஸ் கால் வந்து கண்ட்ரோல் ரூமுக்கு டைரக்டா இங்கே வந்துடும். ஸோ இமிடியேட்டா எஸ்ஓஎஸ் கால் வந்ததுன்னா நம்ம வந்து அங்கே ஏதோ ஒரு சிக்கலான ஒரு தீவிரமான விஷயம் நடந்துட்டு இருக்கு, அதனால இமிடியேட்டா நம்மளால அங்கே அனுப்ப முடியும். நீங்கள் 100 கூட கால் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அந்த மொபைலை வந்து காவலன் உதவி ஆப், காவல் உதவி ஆப்பை வந்து நீங்க 3 தடவை ஷேக் பண்ணாலே போதும். ஷேக் பண்ணாலே அந்த இது வந்துடும். அப்படி ஷேக் பண்ண முடியாதாலும் அந்த ஆப் ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி அதை ஓப்பன் பண்ண உடனே ஒரு எஸ்ஓஎஸ் பட்டன் இருக்கும். அதை நீங்க ப்ரெஸ் பண்ணிட்டாலே போதும், கால் இமீடியட்டா நம்ம கண்ட்ரோலுக்கு இங்க வந்துடும். உடனே வந்து எஸ்ஓஎஸ்னா அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டே வேற, இமீடியட்டா வந்து போலீஸ் ரஷ் பண்ணிடுவாங்க.
சார், இப்ப அந்த பொண்ணும் அந்த பையனும் எவ்வளவு நாளா பழகிட்டு இருக்காங்க?
இது தொடர்பா பல்வேறு வதந்திகள் நிறைய நெரேட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
எப்படி பழக்கம் வந்தது சார்?
தவறான தகவல் பரப்புறது, அவங்களுக்கான நெரேட்டிவ் செட் பண்ற மாதிரி ஆட்களுக்கு என்ன மாதிரி எச்சரிக்கை விடுக்கப்படும் சார்?
என்னது?
தவறான தகவல் இது குறித்து சமூக வலைதளத்துல போடுறது, அவங்க ஒரு பர்செப்ஷன் சொல்லி நெரேட்டிவ் செட் பண்ற மாதிரி விஷயங்கள் ஈடுபடுறாங்க. அந்த பொண்ணே அந்த இடத்துக்கு போனது தப்புங்கிற மாதிரி எல்லாம் நெரேட்டிவ் செட் பண்றாங்க. அவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
We request people from desisting. அவங்களோட வேல்யூ ஜட்மெண்ட்ஸ் வந்து பாஸ் பண்ணாம இண்டிவிஜுவல்ஸோட ப்ரைவசியை வந்து we have to respect. So இவங்க செஞ்சது ரைட்டா தப்பாங்கிற வேல்யூ ஜட்மெண்ட்ஸ் யாரும் பாஸ் பண்ண வேண்டாம். This is their freedom, their thing.
சம்பந்தப்பட்ட கல்லூரியில இது சம்பந்தமா விசாரணை எதுவும் பண்றோமா சார்? அந்த முதல்வர்கிட்ட ஏதாச்சும் பேசியிருக்கிறோமா?
எல்லார்ட்டையும் இன்னைக்கு 2 நாளா வந்து we are into fixing the accused. Accused has been secure. அவங்க செக்யூர் பண்ணியாச்சு. Now we will go for all other sort of investigations.
இப்போ விக்டிம் வந்து எத்தனை மணிக்கு நம்ம பார்த்தோம் சார்? ஏன்னா அவங்க மறைஞ்சு இருந்ததா?
நீங்க வந்து அரௌண்ட் 4 o'clock பார்த்தோம்.
சார், அவங்க ரெண்டு பேரும் எப்படி பழகுனாங்க?
கிட்டத்தட்ட
எவ்வளவு நாள் பழகிருந்தாங்க?
சரி, அதெல்லாம் not necessary for this thing.
உண்மையிலே காதல் தானா?
அதெல்லாம் அவங்களோட இண்டிவிஜுவல் திங்.
இல்ல சார்,
அதை we can't say in public.
sir 11:30ல இருந்து
ஒரு ஆப் மூலமா சார்.
சார், இந்த கைது செய்யப்பட்ட மூவர் ஏதோ கட்சி அமைப்பு சார்ந்தவங்க சார்.
எந்த கட்சியிலும் இல்லை இப்போதைக்கு.
சார் 11:30க்கு தேட ஆரம்பிச்ச காவல்துறை 4 மணிக்கு தான் அந்த மாணவியை கண்டுபிடிச்சாங்க. ஒரு 5 மணி நேரம் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில வந்து மாணவியை கண்டுபிடிக்க முடியாத.
அதான் நடுவுல வந்து ஒரு பெரிய செவர் இருக்குங்க. செவருக்கு தாண்டி தான் ஒரு சம்பவம் நடக்குது. அந்த செவருக்குள்ளேயும் போய் தேடி இருக்கோம். ஆனா பட் அந்த இடத்துலயும் வந்து பிச்சு டார்க்னஸ், ஒரு அதிகம் கும் இருட்டா இருக்கு அந்த இடமும். ஸோ தேடி வர்றதுக்கு அது கொஞ்சம் டிலே ஆயிருக்கு. ஏன்னா வந்து நம்ம 3 ப்ரெமிசஸ் தேடணும். ஒன்று வந்து சிஐடிக்கு பேக்ல தேடணும், ஜிபிடிக்கு பேக்ல தேடணும், தென் நம்மளோட பிஎஸ்ஜியோட பேக்ல தேடணும். அது இல்லாத ரயில்வே ட்ராக் வரைக்கும் போகணும். அது வந்து நீங்க உங்க எல்லாருக்குமே, நீங்க எல்லாமே லோக்கல் தான், அந்த ஏரியா எப்படி இருக்கும்னு தெரியும். ஸோ நைட்ல வந்து வெளிச்சம் இல்லாத டயத்துல நம்ம சர்ச் லைட்டை வச்சு மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 100 போலீஸ் வந்து அந்த இடத்துல கோமிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு கார்னர்ல ஒரு ரொம்ப வந்து இருட்டான ஒரு பகுதியா இருந்ததுனால நமக்கு கொஞ்சம் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருந்தது.
கைது செய்யப்பட்டவங்க என்னென்ன பறிமுதல் செஞ்சிருக்கீங்க சார்?
அந்த அரிவாள் கத்தி எல்லாம் பார்த்து போலீசாரே பயந்துட்டாங்க. அதனாலதான் போலீஸே அந்த தேடுதல் வேட்டைக்கு வந்ததுக்காக காரணம் அப்படிங்கிறாங்க சார்.
தவறான இன்ஃபர்மேஷன்.
கைது செய்யப்பட்டவங்க என்னென்ன பறிமுதல் செஞ்சிருக்கீங்க?
என்னங்க,
கைது செய்யப்பட்ட ஏதாவது பறிமுதல் செஞ்சிருக்கீங்களா?
விக்டிமோட ஃபோன் பறிமுதல் செஞ்சிருக்கோம், விக்டிமோட ரிங் பறிமுதல் செஞ்சிருக்கோம். தென் அந்த திருட்டு போன வெஹிக்கிள் ரிலேட்டட் திங்ஸும் பறிமுதல் செஞ்சிருக்கோம்.
சார், அந்த விக்டிம் சார் அவங்களாவே வெளியே வந்தாங்களா, இல்ல அன்கான்சியஸ் ஸ்டேஜ்ல அந்த இடத்துல அவங்க இருந்தாங்களா? இல்ல
அன்கான்சியஸ் ஸ்டேஜ்ல இல்லை, அவங்களா தான் வெளியே வந்தாங்க.
சார், போதுமான காவல்துறை எண்ணிக்கை இருக்கா சார்?
சார், அதாவது கோவை மாநகர காவல்துறையோட பாதுகாப்பு குறைபாடு இருக்கு, இதுதான் காரணம்.
குற்றப்பின்னணி உள்ளவங்க இதே போல குற்றப்பின்னணி உள்ளவங்க மீது ஏதாவது மானிட்டரிங் இருக்குங்களா சார்?
குடியரசு துணைத் தலைவர் வரும்போது கூட பாதுகாப்பு இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு பாஜக வச்சிருக்காங்க.
இதே போல குற்ற பின்னணி உள்ளவங்க மீது மானிட்டரிங், இதே போல குற்ற பின்னணி உள்ளவங்க மேல ஏதாவது மானிட்டரிங் இருக்குங்களா?
என்னங்க, நம்ம அதான் சொல்லியிருக்கோம் இல்லையா, நம்ம குண்டாஸ் ஆக்ட் போடுறோம், ஆக்ட் 51Aல வந்து சிட்டி விட்டு வெளியே அனுப்புகிறோம், ரெவன்யூல வந்து ப்ரொடியூஸ் பண்ணி பாண்டு எக்ஸிக்யூட் பண்றோம். இந்த மாதிரி பல்வேறு குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் இருக்கு. NBWs இருந்தா NBWs உடனே எக்ஸிக்யூட் பண்ணி உள்ள போடுறோம். தென் குற்ற பின்னணி உள்ளவங்களுக்கு மேல இருக்கக்கூடிய பழைய கேஸுகள் இருக்கக்கூடிய அந்த பெயில் எல்லாத்துக்குமே கேன்சல் பண்றதுக்கு நம்ம எல்லா கோர்ட்லயுமே பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்கோம். It is under judicial purview now.
இந்த மாதிரி இடங்கள்ல எத்தனை இடங்கள் சார் நம்ம ஐடென்டிஃபிகேஷன்?
கள்ள சாராயம் மாதிரி அந்த மாதிரி மைதானத்துல வந்து பார்ஸ் நிறைய இருக்குது இல்லீகலா. இதனாலதான் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நிறைய.
இல்லை, அதான் நான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி அங்க இருந்த பார் வந்து 2 இயர்ஸ் பேக்கே க்ளோஸ் பண்ணிருக்கு.
சரி சார்.
சார், இந்த மாதிரி நிறைய ஆபத்தான இடங்கள் சார், இருளான பகுதிகளில் வெளியே லைட் போடுறதுக்கு, சிசிடிவி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி இடம் ஏதாவது ஐடென்டிஃபை பண்ணிருக்கீங்க?
It depends on the owner of the land. அது யார் ஓனர் அப்படிங்கறத நம்ம முதல்ல பார்க்கணும். பிளஸ் அந்த எக்ஸிட் வேஸ்ல வந்து கேமராஸ் இருக்கிறது. நம்ம இப்போ நம்ம சிட்டியில கூட 1400 கேமராஸ் நம்ம இன்ஸ்டால் பண்ண போறோம். ஸோ இந்த மாதிரி ஏரியாவுக்குள்ள அதோட என்ட்ரி எக்ஸிட்டை கவர் பண்ணி நம்மளோட கேமராஸ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம்.